அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனகமன்னனுக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல் நூலாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஞானத்தை பற்றியதான பலவிதமான குழப்பமான வினாக்களுக்கு அஷ்டவக்கரிடத்திலிருந்து ஜனக மன்னன் விடையை பெற்றுக் கொண்டிருக்கிறான். ஜனகமன்னனுடைய கேள்விகளும் அதற்கு அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய பதில்களும் யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல புரிதலை கொடுக்கும் என்றால் அது மிகையாகாது. இன்றைய பதிவிலே என்ன வசனங்கள் வருகின்றன என்பதை பார்க்கலாம். எல்லையில்லா கடலாம் என்னிடம் உலகக் கப்பல் மனக்காற்றால் இங்கும் அங்கும் அலைகிறது. அதனால் எனக்கொன்றும் வருத்தம் இல்லை. ஜனகமன்னன் சொல்கிறான், எண்ணங்கள் என்பவை எப்போதும் ஏற்பட்டபடியாகவே இருக்கின்றன. புலன்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய மனமானது பலவிதமான எண்ண அலைகளை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. நான் என்று இங்கே சொல்லிக் கொள்வது மனதை, அது எல்லையில்லாத கடல் என்று ஜனகன் சொல்கிறான். கரை எங்கே இருக்கிறது என்பதை கூட தெரிந்து கொள்ள முடியாதபடியான ஆழ்கடல் மிகப்பெரிய பரந்த கடலாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த கடலிலே உலக கப்பல் என்று அழைக்கப்பட்ட ஒரு நிலையிலே நாம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. இந்த கப்பல் மனம் என்கிற கடலிலே சஞ்சாரப்படும் போது வீசக்கூடிய எண்ண அலைகள் என்பவை மனக்காற்று என்று ஜனகன் வர்ணிக்கிறான். மனதிலே உருவாகக்கூடிய பலவிதமான எண்ணங்களை காற்று என்று வர்ணிக்கிறான். காற்றிலேதான் அலைகள் உண்டாகின்றன. அந்த வகையிலே மனக்காற்றின் காரணமாக ஏற்பட்ட அலைகளிலே இந்த உலக வாழ்க்கை என்கிற கப்பல் தத்தளிக்கிறது. அது இங்கும் அங்குமாக அலையுண்டபடியாகவே இருக்கிறது. இதன் காரணமாக எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்று இங்கே ஜனகன் சொல்லுவது வியப்பாக இருக்கிறது. இந்த உலக மாயையிலே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் எனக்கு பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுகின்றன. என்னுடைய மனம் காற்றிலே அலைபடக்கூடிய கப்பலைப் போல அலைந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை என்று ஜனகன் சொல்லுவது ஏதோ சமாதானத்திற்காக சொல்லக்கூடிய வார்த்தையாகவே காணப்படுகிறது. நிச்சயமாக குழப்பம் என்பது இருக்கிறது. ஆனால் மகா ஞானியாகிய அஷ்டவக்கரின் முன்னிலையிலே இருக்கும்போது ஒரு தெளிவு ஏற்பட்டதைப் போல ஜனகன் உணர்கிறான். அது காரணமாகவே எனக்கு வருத்தம் இல்லை என்று ஒரு சால்ஜாப்பான வார்த்தையை பயன்படுத்துகிறான். மகா ஞானியான அஷ்டவக்கரர் ஜனகனுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு புன்னகிக்கவே செய்தார்.
எல்லையில்லா கடலாம் என்னிடம் இயற்கையால் உலகத்திரை உண்டாயினும் ஒடுங்கினும் அதனால் வளர்வும் தேய்வும் எனக்கில்லை. ஜனகன் இங்கே உறுதியாக இதை சொல்லுவதற்கு யாது காரணம் என்றால், அஷ்டவக்கரை போன்ற மகா ஞானியை தன்னுடைய குருவாக அடைந்துவிட்ட காரணத்தால் இனிமேல் தன்னுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக குழப்பங்களுக்கு இடம் இருக்காது என்று ஜனகன் உறுதியாக நம்புகிறான். ஒரு உண்மையான சீடனுக்கு இருக்க வேண்டிய மனநிலையை ஜனகனுடைய வார்த்தைகள் இங்கே பிரதிபலிக்கின்றன. ஒரு உத்தம சத்குருவை தேடி கண்டுபிடித்து அவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுத்தான பிறகு எந்த காரணத்தை கொண்டும் குருவை சந்தேகிக்க கூடாது. மனக்கடல் என்பது எல்லையில்லாத கடலாகவே இருக்கிறது. அந்த கடலிலே ஏற்படக்கூடிய பலவிதமான குழப்பங்களும் உலகத்திரை என்பதாக மாறி உண்மையான பரஞானத்தை அடையவிடாதபடியாக நம்மை தடுத்து வைக்கின்றன. அதன் காரணமாக ஒரு சமயத்திலே ஆன்மாவிற்கு தெளிவு ஏற்பட்டதைப் போல காணப்படுகிறது. மற்றொரு சமயம் குழப்பம் நீடிக்கிறது. இது தெளிவான நிலையா தெளிவற்ற நிலையா என்பதை புரிந்து கொள்ள முடியாதபடியாக யோக சாதகனுக்கு குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுகின்றன. அப்படி குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட அதன் காரணமாக எனக்கு ஆன்ம வளர்ச்சி என்பது நின்று போகாது. ஏனென்றால் உங்களைப் போன்ற ஒரு மகா குரு எனக்கு கிடைத்து விட்டீர். அதன் காரணமாக உங்களைப் போன்ற மகா ஞானிக்கு சீடனாக இருக்கக்கூடிய எனக்கு குழப்பங்கள் ஏற்படுமா? ஏற்படாது. எனவே இனிமேல் என்னுடைய வாழ்க்கையிலே ஆன்ம தெளிவு என்பது எனக்கு ஏற்பட்டுவிடும் என்று ஜனகன் தன்னுடைய குருவின் மீது வைத்திருக்கக்கூடிய விசுவாசத்தையும் குரு விசுவாசத்தின் காரணமாக எல்லா வகையான குழப்பங்களும் தீரும் என்பதையும் இங்கே அழகாக தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுத்துகிறான். எல்லையில்லா கடலாம் என்னிடம் ஜகம் ஓர் கற்பனையே, நான் அமைதிமயன் வடிவற்றவன் என்னும் ஞானத்தே யான் நிலை பெற்றேன். குருவே, உங்களுடைய வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டு அதன் சாதக பாதகங்களை என்னுடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்து இப்போது நான் தெளிந்திருக்கிறேன் என்பதை நம்புகிறேன். எனவே இந்த ஜகம், இந்த உலகம் என்பது ஒரு கற்பனை என்பதை இப்போது நான் ஒப்புக்கொள்கிறேன். கண்களை மூடிக்கொண்ட போது, காட்சிகள் தென்படாத போது இந்த உலகம் என்பது மாயையாக மாறிப்போகிறது. காதுகளிலே எந்த ஓசையும் கேட்காமல், நாசியிலே எந்த மணமும் நுகரப்படாமல், வாயிலே எதையும் சுவைக்காமல் ஐந்து புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை நாம் பார்க்காமல் நிறுத்திவிட்டோம் என்றால் அப்போது இந்த உலகம் என்பது இல்லாமல் ஆகிவிடுகிறது. ஆழ்ந்து உறங்கக்கூடிய ஒருவனுக்கு இந்த உலகம் இல்லை. அப்போது வெறுமை வெறுமை மாத்திரமே இருக்கிறது.
அப்போது அவன் பூச்சியத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி பார்க்கும்போது இந்த ஜகம் என்பது மனம் உருவாக்கக்கூடிய மாயை அல்லது கற்பனை என்பதை இப்போது நான் ஒப்புக்கொள்கிறேன். அதன் காரணமாக இந்த உலகிலே ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்ப துன்பங்களுக்கும் என்னை நான் பாத்திரனாக மாற்றியிருந்த நிலையிலிருந்து இப்போது என்னை மீட்டெடுத்து கொண்டு விட்டேன். காரணம், நான் இப்போது அமைதியாக மாறுவதற்கு தகுதியுடையவனாக மாறிவிட்டேன். அது மட்டுமல்ல, நான் சுமந்திருக்கக்கூடிய இந்த உடல் என்னுடைய உண்மையான உடல் அல்ல என்பதையும் இப்போது நான் புரிந்து கொண்டேன். இந்த சுத்த ஞானத்தை நல்ல குருவாக வந்திருந்த தங்களுடைய உபதேசங்கள் மூலமாக நான் தெரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் இப்போது நான் அமைதிமயனாக இருக்கிறேன் என்று ஜனகன் உரைக்கிறான். வாழ்ந்திருக்கும் இந்த வாழ்க்கையிலே எத்தனையோ விடயங்களை நாம் பார்க்கிறோம். நம்முடைய கேசத்திற்கு பலவிதமான வாசனாதி திரவியங்களை பூசி அழகாக அதை வாரி அலங்காரம் செய்கிறோம். தேகத்திற்கு பலவிதமான வாசனாதி திரவியங்களை பூசி அதையும் அலங்காரம் உள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். பற்பல விதமான ஆடைகளை அணிந்து கொள்கிறோம். ருசி ருசியான உணவுகளை தேடி தேடி உட்கொள்ளுகிறோம். ஆனால் இவையெல்லாம் மரணம் என்கிற ஒன்று வந்தபோது என்ன ஆகின்றன என்று பார்த்தால் வியப்புத்தான் மீதமாக இருக்கிறது. இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை முழுவதும் வெறும் கற்பனை வாழ்க்கைதான் என்பதை மரணம் என்பது ஏற்பட போகிற அந்த கடைசி வினாடியிலே ஒரு ஆத்மா, ஒரு ஆத்மன் உணர்ந்து கொள்கிறான். ஆனால் உண்மையான சத்குருமார்களை சென்று சேர்ந்து அவர்கள் மூலமாக ஞானத்தை உபதேசமாக பெற்று கற்றுக்கொண்டு விட்ட ஒருவனுக்கு மரணம் என்பது வருவதற்கு முன்பதாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலேயே இந்த ஜகம் கற்பனை என்பதை குருமார்களால் புரியப்படுத்தப்பட்டு விடுகிறது. அப்படி புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் தான் ஜனக மன்னன் இங்கே நான் அமைதிமயனாக இருக்கிறேன், எனக்கு இருக்கக்கூடிய இந்த உடல் பொய்யானது என்பதை புரிந்து கொண்டேன், இந்த ஜகம் கற்பனைதான் என்பதை உணர்ந்து கொண்ட காரணத்தால் உறுதிபடச் சொல்லுகிறான். ஆத்மா விஷயங்கள் இல்லை, வரையற்ற மாசற்ற ஆங்கே விஷயமில்லை என்று பற்றற்று அவாவற்று அமைதியுற்ற யான் இதனில் நிலை பெற்றேன். இந்த குழப்பங்கள் எதுவரையிலும் ஏற்படுகின்றன? ஆசை என்பது ஏற்படும் வரையிலும் இவை ஏற்படுகின்றன. எத்தனைதான் விளக்கங்களை சொன்னாலும் கூட கடைத்தெருவிலே மிட்டாய் கடையை கடந்து செல்லக்கூடிய ஒருவன் இனிப்பு மிட்டாய்களின் வாசனை நாசியிலே பட்ட மாத்திரத்திலே அங்கே இருக்கக்கூடிய இனிப்புகளை வாங்கி சுவைக்க வேண்டும் என்கிற எண்ணம், ஆசை, உந்துதல் ஏற்பட்டு விடுகிறது. புலன்கள் வழியாக மனம் சலிக்கும் போது ஆசை என்பது ஏற்படுகிறது. அந்த ஆசையே பற்றுக்களாக மாறுவதற்கு காரணமாகிறது.
ஆசை ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக பற்றுக்கள் ஏற்பட்டுவிட்டால் பலவிதமான சிந்தனைகள் ஏற்பட்டு விடுகின்றன. இதன் காரணமாக அமைதியில்லாத வாழ்க்கை என்பது யோக சாதகனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. புலன்கள் வழியாக மனம் வெளியே சென்று மாயையாக இருக்கக்கூடியவற்றையெல்லாம் உண்மை என்று நம்புகிற காரணத்தால் தான் துன்பங்கள் வருகின்றன. இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து நல்ல குருவை சரணடைந்துவிட்ட ஒரு யோக சாதகன் நிச்சயமாக மீண்டு விடுவான். அஷ்டவக்கரரின் மூலமாக, அவருடைய நல்ல உபதேசங்கள் மூலமாக தான் ஞானத்தின் தெளிவை பெற்றுவிட்டதாக ஜனக மன்னன் உணர்கிறான். அது காரணமாகவே தனக்கு இப்போது தெளிவு ஏற்பட்டு விட்டதாகவும் ஆசையில்லாத நிலைக்கு தான் பக்குவப்பட்டு கொண்டிருப்பதை தான் உணர்வதாகவும் ஜனக மன்னன் உரைக்கிறான். நானோ ஞானமயன், உலகோ இந்திரஜால நிகர், ஆதலின் எவ்வாறு எதனிடம் எனக்கு வேண்டல் வெறுத்தல் உண்டாகும்? இந்த உலகம் என்பது வெறும் ஜாலம், மாயை என்பதை புரிந்து கொண்டுவிட்ட ஒரு யோக சாதகனுக்கு ஞானம் என்பது நிச்சயமாக ஏற்பட்டுவிடும். உலக மாயை பற்றியதான முழுமையான புரிதலையும் நம்பிக்கையையும் மனதிற்கு கொடுக்காவிட்டால் அந்த மனம் எக்காரணத்தை கொண்டும் இந்த உலகம் மாயை என்பதை ஒப்புக்கொள்ளாது. அது எப்படி மாயையாக இருக்கும்? நான் கண்களால் பார்க்கிறேன், காதுகளால் கேட்கிறேன், நாசியால் நுகர்கிறேன், எனக்கு எதிரே இவை அனைத்தும் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தை மாயை என்று சொன்னால் என்னை அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளச் சொல்லுகிறீர்கள் என்று ஒரு சாமானியன் கேட்பதை பார்க்க முடியும். ஆனால் யோக சாதனத்தின் நுணுக்கங்களை அணு அணுவாக குருமார்கள் மூலமாக கற்றுக்கொண்டு விட்டவனுக்கு இந்த உண்மை தெரிந்து விடுகிறது. வெறும் வார்த்தைகளால் மாத்திரமல்லாது சுயமாக செய்யக்கூடிய ஆத்ம விசாரணையின் மூலமாக ஒரு யோக சாதகன் விருப்பு வெறுப்பு என்கிற இரண்டையும் கடந்த நிலைக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ளுகிறான். இது எவ்வாறு ஏற்படுகிறது? நான் ஞானமயன் என்பதை நம்பினால் மட்டுமே அஞ்ஞானம் என்பது நீங்கி போகிறது. இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளை எப்பொழுது நாம் விட்டு ஒழிக்கிறோமோ அப்பொழுது மாத்திரமே முழுமையான ஞானத்தை நாம் அடைய முடியும். ஒருவன் தண்ணீரிலே விழுந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறான். தண்ணீரிலே அவன் பற்றி பிடித்திருப்பதற்காக இருக்கக்கூடிய பற்றுக்கோடாக இருக்கக்கூடிய ஒரு மரத்துண்டு அவனை மிதக்க வைத்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அவன் மெல்ல மெல்ல அந்த மரத்துண்டின் உதவியோடு நகர்ந்து கரை நோக்கி வருகிறான். கரைக்கு வந்தான பிறகு அவனுக்கு அந்த மரத்துண்டு தேவையில்லாத ஒன்றாக மாறிப்போகிறது. கரைக்கு வந்த பிறகும் கரை ஏற்றுவதற்கு உதவியாக இருந்த அந்த மரத்துண்டை அவன் உடன் எடுத்துச் செல்வதில்லை. அதுபோல உத்தம ஞானிகளுடைய நல்ல கருத்துக்கள் என்பவை தத்தளிக்கக்கூடிய கடலிலே வீழ்ந்திருக்கக்கூடிய ஒருவனுக்கு உதவி செய்யக்கூடிய மரத்துண்டுகளைப் போல, அந்த மரத்துண்டுகளின் உதவியோடு கரை சேர்ந்தான பிறகு அவன் அந்த மரத்துண்டை எடுக்க வேண்டிய அவசியமில்லை. அவனுக்குள்ளாகவே ஞானம் ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் அதன் பிறகு வேறு எந்த விதத்திலும் அவனுக்கு தேடுதல் என்பது இல்லாமல் ஆகிவிடுகிறது. விருப்பு வெறுப்பு என்பது இல்லாதாகிறது. இங்கே ஒரு விடயத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஞானிகள் மகான்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்குமே அல்லாது ஞானிகள் மகான்கள் உங்களை தூக்கி கொண்டு போய் ஞானத்தின் உச்சியிலே உட்கார வைக்க மாட்டார்கள். நீங்கள் தான் முயன்று பயணப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்துக்கள் இங்கே ஜனகனுக்கு தெளிவாக புரிந்துவிட்ட காரணத்தால் எனக்கு நீங்கள் சொல்லிய கருத்துக்களிலே ஞானம் கிடைத்துவிட்டது. அது காரணமாக இந்திரஜாலமாக இருக்கக்கூடிய இந்த உலகின் மீதான பற்றுக்களை நிச்சயமாக நான் விட்டொழித்து விடுவேன் என்று உறுதிபட ஜனகரிடத்திலே இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அஷ்டவக்ரருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கின்றன. அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு மேலும் பல நுணுக்கங்களை சொல்ல முற்படுகிறார். அவற்றை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.